Kattru Veliyidai- Kannamma வாசகர்களுக்கு வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன் நலமுடன். காற்றே உன் சுவாசம் நிறுத்தி நாவலினுடைய இரண்டாவது பகுதி. நிவேதா, படிக்க உட்காரலையா என்று கேட்டாள் சங்கீதா. ஐயோ அம்மா, மறந்துட்டியா? எனக்கு தான் இன்னைக்கு பரீட்சை முடிஞ்சு லீவ் விட்டாச்சே என்று நிவேதா குதித்தாள். அட ஆமா, மறந்தே போயிட்டேன் என்று நாக்கை கடித்து கொண்டாள் சங்கீதா. உங்க அம்மாவுக்கு பழக்க தோஷம், தினம் சொல்லி சொல்லி மனப்பாடம் ஆயிருச்சு என்றாள் விஜயா. அப்படின்னு இல்லத்த, பரீட்சை இல்லாட்டி என்ன படிக்கக்கூடாதுன்னா இருக்குது, வேற பொது அறிவு புத்தகங்களை எடுத்து படிக்கலாம்ல என்று சமாளித்தாள் சங்கீதா. இது உனக்கே ஓவரா தெரியலையாம்மா என்று வாரினார் மாமனார் மகேஸ்வரன். கரெக்ட் தாத்தா, ஸ்கூலில் தான் எங்களை படி படின்னு உயிரை வாங்குறாங்கன்னா வீட்டிலையும் அதே தானா என்று முகத்தை அழகாக சுளித்து சலித்து கொண்டாள் நிவேதா. வெறும் புத்தக அறிவு மட்டும் போதாதுமா பிள்ளைங்களுக்கு, நல்லது கெட்டது தெரியணும், நாலு பேரோட பழகவும் தெரியணும், நம்ம கலாச்சாரம் பண்பாட்டையும் புரிஞ்சுக்கணும் என்று பொதுவாக சொன்னார் மகேஸ்வரன். அது சரிதான் மாமா, ஆனால் இன்னைக்கு மார்க்கு தானே பேசுது. அது இருக்கட்டும், படித்து ஒப்பிக்கிறதுல வேலையும் வருமானமும் கிடைக்குது, ஆனால் சமுதாய சிந்தனையே இல்லாமல்ல வளர்றாங்க பிள்ளைங்க என்று ஆதங்கப்பட்டார் மகேஸ்வரன். இதெல்லாம் தவிர்க்க முடியாததுங்க, கால ஓட்டத்தில் எல்லாம் மாறி போச்சு. நீங்கள் ஏன் பழைய பஞ்சாங்கமாக எதையோ புலம்பிக்கிட்டு இருக்கீங்க என்று எரிச்சலுடன் சொன்னாள் விஜயா. அதெல்லாம் நாமளாக சொல்லிக்கிறது விஜயா, இன்றைக்கும் பொம்பளை தான் அம்மா, ஆம்பளை தான் அப்பா. நாம் சோம்பேறித்தனத்தால் எல்லாம் மாறிடுச்சு சொல்லிட்டு திரியிறோம் என்றார். சரி, ஊரோட ஒத்து போகணும் இல்லைங்க? ஒத்து போகலாம், ஒடுங்கி போக வேண்டியது இல்லையே என்று வாதத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு பகவத்கீதையை விரித்து வைத்துக்கொண்டு உட்கார்ந்து விட்டார். அவர் ஒரு புத்தக பிரியர். தன்னுடைய அறையில் ஒரு குட்டி நூலகமே வைத்திருக்கிறார். அவருடைய அனுமதி இல்லாமல் அதிலிருந்து ஒரு புத்தகத்தை கூட உருவ முடியாது. யாருக்காவது புத்தக கடன் கொடுத்தாலும் மறுநாளே அவர்களை துரத்தி கொண்டு போய் வாங்கி வந்து விடுவார். இது போன்ற சமயங்களில் வாக்குவாதங்கள் பிரச்சனைகளில் இருந்து அவரை காப்பாற்றவும் உதவுகின்றன அவரது புத்தகங்கள். இப்பொழுதும் அதுதான் கை கொடுத்திருக்கிறது. படுக்கை அறைக்குள் நுழைந்தாள் சங்கீதா. அப்பாவும் பெண்ணும் டிவி பார்த்து கொண்டிருந்தார்கள். நிவி, நீ இன்னும் தூங்கலையா? சங்கீதா படபடத்தாள். லீவு தானேம்மா, கொஞ்ச நேரம் டிவி பார்க்குறேனே. டிவி பார்க்கறதுக்கா லீவ் விட்டுருக்காங்க? விடு சங்கீதா, அவ கூட போய் மல்லுக்கு நிற்கிற, குழந்தைங்க ப்ரோக்ராம் தானே பார்க்குறா என்று மனைவியை அமர்த்தினான் சத்யன். தலையணை மற்றும் மெத்தைக்கு உரை மாற்றினாள் சங்கீதா. சரிங்க, நான் தூங்குறேன், டயர்டாக இருக்குது. வேலை ஜாஸ்தியாம்மா என்று கேட்டான் பாசத்துடன். எப்பவும் உள்ள வேலைதான் என்று பதிலளித்தாள் சலிப்புடன். இவர்களின் உரையாடலில் சொல்லப்படாத சங்கதியாக சத்யனின் அம்மா விஜயாவின் மெலிதான ஆதிக்கம் இருந்தது. தனது தாயை மனைவியிடம் விட்டு கொடுத்து பேச சத்யனும் தயாராயில்லை. தனது மனம் கவர்ந்த நாயகனின் பிடித்தமான உறவை பற்றி குறை கூற சங்கீதாவிற்கு மனமும் இல்லை.
நிவிக்கு ஸ்கூல் லீவ் விட்டாச்சுல்ல, உங்கள் அம்மா வீட்டுக்கு வேணா போய் ஒரு வாரம் இருந்துட்டு வாயேன் என்றான் ஆறுதலாக. போகலாம் தான், அப்பாவும் கூப்பிட்டாரு. அப்புறம் என்ன யோசனை? அத்தை என்ன சொல்வாங்கன்னு தெரியலையே. நான் சொல்லிக்கிறேன், நீ போயிட்டு வா. அம்மா ப்ளீஸ்மா, தாத்தா வீட்டுக்கு போகலாம்மா. தாத்தா வெளியே அழைச்சிட்டு போவாங்க, ஐஸ்கிரீம்லாம் நிறைய வாங்கி தருவாங்க என்று துள்ளியபடி அம்மாவின் மோவாயை பிடித்து கெஞ்சினாள் நிவேதா. டிவி பார்த்து கொண்டிருந்தவளுக்கு அம்மா அப்பாவின் உரையாடல் காதில் விழுந்திருக்கிறது. பிள்ளைகள் கண் ஒன்றிலும் கவனம் ஒன்றிலுமாகத்தான் இருப்பார்கள் போல. ஏற்கனவே சங்கீதாவிற்கு அம்மா வீடு என்றதும் ஆசையில் ஆடிய மனம் மகளின் வாக்கும் அளவே முடிவுக்கு வந்துவிட்டது. சரிங்க, நாளைக்கு மதியத்துக்கு மேலே கிளம்புறேன். ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு போ. டாடி, நீங்களும் வரீங்களா தாத்தா வீட்டுக்கு? இது சங்கீதா கேட்க நினைத்து கேளாமல் விட்ட ஒன்று. வரலாம், ஆனால் ஸ்கூலுக்கு மட்டும்தானே லீவ் விட்டுருக்காங்க, ஆஃபீஸ்க்கு விடலையே என்று மகளை இழுத்து மடியில் வைத்து கொண்டான். ஒரு வாரம் மனைவி மகளை பிரிந்திருக்க வேண்டுமே. சரி, நமது தனிமை கிடக்கட்டும், அவர்கள் மகிழ்ச்சியாக ஒரு வாரம் போய் வரட்டும் என்று நினைத்தான். லீவு விடலேன்னா நாம எடுத்துக்க வேண்டியதுதான் என்று கண்களை வெட்டினாள் சங்கீதா. தேவை வரும்போது எடுத்துக்கலாம், இப்போ நீங்கள் போயிட்டு வாங்க, நான் வரணும்னு இப்போ ஒன்றும் அவசியம் இல்லையே என்று எழுந்து தொலைக்காட்சியை அணைத்து மூவரும் தூங்கச் சென்றார்கள். இனி சத்யாவிடம் எது சொல்லியும் பலனில்லை. சத்யன் எவ்வளவுக்கு எவ்வளவு மென்மையானவனோ அந்த அளவிற்கு உறுதியானவனும் கூட. அதை நன்கு அறிவாள் சங்கீதா. உடன் இருப்பவர்களை சரியாக புரிந்து வைத்துக் கொள்வது வாழ்க்கையின் நீள அகலங்களில் உதவியாக இருக்கும். நிவி தூங்க துவங்கிவிட்டாள். அவளுக்கு போர்த்தி விட்டான் சத்யன். உற்று பார்த்து மகள் தூங்கிவிட்டதை உறுதிப்படுத்திக் கொண்டு அருகில் வருமாறு மனைவிக்கு கண்காட்டினான். புரியாதது போல் விழித்து எதற்கு என்றாள் சங்கீதா. முறைத்தான். ஷாப்பிங் போறதுக்கு. அடக்க முடியாமல் சிரித்து விட்டாள் சங்கீதா. நாளைக்கு இந்த சிரிப்பை பார்க்க முடியாது என்றான். ஆமா, பார்க்க முடியாது, ஆனால் கேட்கலாம் ஃபோனில். காமெடியா பண்ற என்றவாறு எழுந்து கட்டிலை சுற்றி மனைவியின் அருகில் வந்தான். அவளின் கன்னங்களை பிடித்து கிள்ளினான். குழந்தையின் அரைகுறை உறக்கம் அவள் பெற்றோரின் மகிழ்ச்சி தருணங்களை பதிய வைத்து கொண்டது. இன்னைக்கு நிவிக்குட்டி வந்தப்பறமா தான் வீடு நிறைவா இருக்கு என்றவாறு தட்டில் காஃபி, பால், பிஸ்கட் எடுத்து வந்தாள் சங்கீதாவின் அம்மா மஞ்சுளா. பாலை எடுத்து கப்பில் விட்டு மகளுக்கு தந்துவிட்டு காபியை கையில் எடுத்துக்கொண்டாள் சங்கீதா. என்னம்மா, எப்படி போகுது உன் லைஃப் என்றார் மந்திரமூர்த்தி. போகுதுப்பா என்றாள் சுரத்தில்லாமல். என்னம்மா டல் அடிக்கிற, ஏதாவது பிரச்சனையா? சும்மா சொல்லு. மந்திரமூர்த்தி மாதிரியான அதிரடி ஆட்கள் பிரச்சனைக்காக காத்திருப்பவர்கள். தங்களது ஆளுமையை நிரூபிக்க அடிக்கடி வாய்ப்பு தேடி அலைபவர்கள். அப்படிப்பட்டவர் மகளின் மன வாட்டத்தை கண்டு மௌனமாய் இருந்து விடுவாரா என்ன? பிரச்சனைன்னு ஒன்றும் இல்லைதான், பின்னையே இழுக்கிற என்றாள் அம்மா மஞ்சுளா. இரு மஞ்சு, அவளை பேச விடு, குறுக்க குறுக்க அப்படின்றார். அப்படி இல்லைம்மா, ப்ராப்ளம் எதுவும் இல்லைனாலும் சுவாரஸ்யமாகவும் எதுவும் இல்லை என்று சொல்லிவிட்டு காஃபி கோப்பைகளை உள்ளே எடுத்துக்கொண்டு போய் வைத்து விட்டு வந்தாள். சுவாரஸ்யம்னு நீ எதை சொல்கிற? அத்தை வேலைக்கு போகிறதுனால வீட்டு பொறுப்பு முழுசாக என் பேரில் விழுந்துருதுமா. ரொட்டீன் ஒர்க்கு தான் ஓடுது. எனக்குன்னு தனிப்பட்ட நேரம்னு எதுவும் இல்லை, எனக்குன்னு எதுவும் செய்துக்கவும் முடியலை.
என்றான். இன்னும் 6 மாசத்துல உங்கள் அத்தை ரிட்டையர்ட் ஆயிடுவாங்கல்லம்மா. ஆமாம், அப்புறமா அவங்க வீட்டை கவனிச்சுக்க போகிறாங்க. நீ ஃப்ரீ ஆயிடலாம் சங்கீதா, that's all. இதுக்கே இவ்வளோ சலிச்சுக்கிற என்றாள். கேட்குறதுக்கு நல்லா இருக்குது, ஆனால் நீ சொல்கிறது நடக்கும்னு எனக்கு நம்பிக்கை இல்லைம்மா. அத்தை இப்படி ரிலாக்ஸாக இருந்தே பழகிட்டாங்க, அவங்க திரும்ப வந்து பொறுப்பு எடுத்துக்குவாங்களான்னு எனக்கு தெரியலை என்றான். பழகலைன்னா நீ பழக்கி விடு என்று உஷ்ணமானால் மந்திரமூர்த்தி. அவருக்கு தேவை தீர்வு, விளக்கங்களை விரும்புவர் அல்ல. சரி, குடும்பம்னா நாலும் தான் இருக்கும் என்று சூழ்நிலைக்கு தண்ணீர் ஊற்ற முயன்றாள் மஞ்சுளா. 4வது 40வது எல்லாம் நாமளாக அமைச்சுக்கிறது தான் அப்படின்னு ஒன்று இருக்கவா செய்து என்று மனைவிக்கு பதிலடி கொடுத்தார் மந்திரமூர்த்தி. இல்லைங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. அவ அத்தை சங்கீதா கிட்ட பாசமாக தான் இருப்பாங்க. உன்னை பார்க்காட்டாலும் உன்னை பார்க்கணும்ல என்றாள். நிவி பேசுபவர்கள் வாயவே பார்த்து கொண்டிருந்தாள். இவள் அங்கே போய் ஏதாவது உளறி கொட்டப் போகிறாள் என்ற பயத்தில் எதிர் வீட்டுக்கு விளையாட அனுப்பினாள். அரை மணியில் வந்துவிட வேண்டும் என்ற நிபந்தனையோடு. குதூகலமாக இறங்கி ஓடியது குழந்தை. விட்ட இடத்தில் தொடர்ந்தாள் சங்கீதா. பாசந்தாமா இல்லைங்களே, ஆனால் நான் அத்தைக்கு செகண்டரி தான், முதலிடம் அவங்க பொண்ணு ரஞ்சனிக்கு தான். அது இயல்பு தானேம்மா என்ற மஞ்சுளாவை வெடுக்கென்று பிடுங்கினார் மந்திரமூர்த்தி. என்ன அப்ப இருந்து எதிர் சைடுக்கே கோல் போட்டுட்டு இருக்க? இன்னைக்கு மாப்பிள்ளையை பெத்தவங்களை கண்ணும் கருத்துமா பார்த்துக்கிறது சங்கீதா தானே, அவளா வந்து கணக்கிறா என்றார். இல்லைம்மா, அத்தைக்கு ரஞ்சனி மேலே இருக்கிற அளவுக்கு இவர் மேலே கூட அவ்வளவு இல்லை. பொண்ணு தான் எல்லாமே அவங்களுக்கு. ஆனால் இவர் அம்மானா உயிரையே விடுறாரு. இப்படி ஒரு பிள்ளைகிட்ட அத்தை இன்னும் கொஞ்சம் பாசம் காட்டலாமேங்கிறது தான் என்னோட ஆதங்கம் என்று விளக்கினாள். ஒவ்வொரு வீடுகளில் கல்யாணமானதும் பிள்ளைங்க பெற்றவங்கள கண்டுக்கிறதே இல்லை, பொண்டாட்டி வீட்டோட செட்டில் ஆயிடுறாங்க. ஆனால் மாப்பிள்ளை நம்ம வீட்டுக்கு விருந்தாலே வந்து போடுறது கூட வீம்பு கட்டுறாரு. என்னத்தை சொல்ல, நாம் வாங்கிட்டு வந்த வரம் அப்படி என்று பெருமூச்சு விட்டார் மந்திரமூர்த்தி. நேற்று கூட நானும் நிவியும் கூப்பிட்டோம்ப்பா, அவரையும் வரலேன்னுட்டார். அவர் அம்மாவுக்கு பயப்படுறாருப்பா. அவரோட பயத்தை அவங்களும் நல்லா பயன்படுத்திக்கிறாங்க என்று கைவிரித்தாள் சங்கீதா. விடுமா, இதையெல்லாம் மனசில் போட்டு குழப்பிக்காத, கொஞ்ச நாள் பயமுறுத்தும், அப்புறம் அந்த பிரச்சனையெல்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் ஓடிடும் என்று மகளுக்கும் மணவாளனுக்கும் சேர்த்தே பதில் சொன்னாள் மஞ்சுளா. மஞ்சுளா அதிகம் படித்தவள் இல்லை, இருப்பினும் அவளது மனப்பக்குவமே வேறு. அப்படி இருக்க கொண்டுதான் அவளால் மந்திரமூர்த்தி மாதிரியான படபடத்த ஆசாமிகளுடன் காலந்தள்ள முடிகிறது. அவள் 2ஐ நாளாக்கி நாளை 40 ஆக்குபவள் அல்ல. எல்லாவற்றையும் பார்வையிலும் பண்பிலும் அடக்கி ஆள்பவள்தான். மகளையும் அப்படித்தான் வளர்த்தாள். ஆகையினால்தான் ஒரு கூட்டு குடும்ப முறை நடைமுறைகளில் எவ்வித மனத்தடையுமின்றி தன்னை இணைத்து கொள்ள முடிந்தது சங்கீதாவால். மந்திரமூர்த்தி முகத்தில் டென்ஷன் தங்கியிருப்பதை கவனித்த சங்கீதா, சரி கிடக்குது விடுங்கப்பா, டென்ஷன் ஆகாதீங்க, எல்லாம் நடக்கிறபடி நடக்கும், நீங்கள் கேட்டதுனால நான் சொன்னேன் என்று புகுந்த வீடு பற்றி விவாதத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்தாள்.
அங்குள்ள பிரச்சனைகளை இங்கு வந்து பேசுவதால் தீரப்போவதில்லை என்பது தெரிந்ததுதான். இருந்தபோதும் தெளிவும் தெம்பும் கிடைக்கலாம் என்று நம்பித்தான் தொடங்கினாள். அவள் நம்பிக்கை வீண் போகவில்லை. மகள் பேச்சை மாற்ற விரும்புவதை புரிந்து கொண்டார் மந்திரமூர்த்தி. சரிம்மா, லீவ் it, நாளைக்கு எங்கே போகலாம்? பார்க் போகலாம் தாத்தா என்று கத்திக்கொண்டே ஓடி வந்து தாத்தாவின் மடியில் ஏறி அமர்ந்தாள் நிவேதா. ஓகே போகலாண்டா கண்ணு என்றாள் மஞ்சுளா. சங்கீதா, 4 நாளைக்கு நல்லா ரெஸ்ட் எடு. நான் கொண்டு வந்து தர்ற சாப்பாட்டை சாப்பிட்டு நிம்மதியாக டிவி பாரு. ஆமாம்மா, இங்கே இருக்கிற 4 நாளில் சார்ஜ் ஏற்றிக்கமா என்று சொன்ன அம்மா அப்பா இருவருக்கும் சேர்த்து தலையாட்டினாள் சங்கீதா. நன்றி அன்பர்களே. உங்களுக்கு இந்த கதைக்களம் பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உதவலாமே. நன்றி.